வணக்கம் நேயர்களே, சென்ற தொகுப்பில் நம்ம ஃபோலிக் ஆசிட் எந்தெந்த உணவுகளில் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். குறிப்பாக இந்த சன்ஃப்ளவர் சீட் பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சூரியகாந்தி விதைகளை குறித்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த சூரியகாந்தி விதைகளை நம்ம நம்ம சொன்னோம் ஆல்ரெடி, அதில் அதிகமான ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது, இரும்பு சத்து மற்றும் அதில் அதிகமான மெக்னீசியம் சத்து இருக்குதுன்னு பார்த்தோம். இந்த மெக்னீசியம் சத்து குறிப்பாக நம்மளுடைய உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். குறிப்பாக இந்த சன்ஃப்ளவர் சீட் இந்த மார்க்கெட்டில் எப்படி கிடைக்கும் அப்படின்னா இரண்டு வகையாக கிடைக்கிது. ஒன்று சால்டட் சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதாவது சால்டட் சூரியகாந்தி விதை. இன்னொன்று அன்சால்டட் சூரியகாந்தி விதை, அதாவது உப்பு போட்டது உப்பு போடாதது அப்படின்னு ரெண்டு வகையாக கிடைக்கிது. கர்ப்பிணி தாய்மார்கள் எதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா கட்டாயமாக அவங்க உப்பு போடாத அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா உப்பு அதிகமான எடுத்துக்கொள்ளும் போது இந்த கர்ப்ப காலத்தில் உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை அவங்க வந்து உப்பு போடாத ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை பொடி பண்ணி வைத்து மோர் அல்லது ஓட்ஸ் கஞ்சி இல்லை வேறு ஏதாவது ஏதாவது கஞ்சியில் நம்ம கலந்து சாப்பிடலாம். இது ஒரு நாளைக்கு முப்பது கிராம் எடுத்துக்கொண்டால் மட்டும் போதுமான அளவு. அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது வயிற்று செரிமானத்துக்கான பாதிப்புகள் ஏற்படும். அதனால் முப்பது கிராம் மட்டும் எடுத்துக்கொள்வது போதுமான அளவு. இதுதான் நம்ம ஃபோலிக் ஆசிடை பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஒரு சத்து பார்க்கும்போது இரும்பு சத்து. இந்த இரும்பு சத்து மிக மிக கர்ப்ப காலத்தில் ரொம்ப அவசியமான ஒரு சத்து. இந்த கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகளுக்கு இரும்பு சத்து குறைபாடு ஏற்படுவது ரொம்ப இயல்பான ஒன்று. இது ஏன் இது ஏற்படுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த இரும்பு சத்து குறைபாடு அப்படின்றத நம்ம இரத்த சோகை, அதாவது அனீமியா அப்படின்னு நம்ம இதை சொல்லுவோம். ஏன் இந்த இரத்த சோகை இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த கர்ப்ப காலத்தில் இயல்பாக ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது, கர்ப்ப காலத்தில் அந்த பெண்ணுடைய உடலில் இரத்த அளவு, அதாவது பிளட் வால்யூம் நார்மலாக இருக்கிறத விட இருபதுல இருந்து முப்பது ம முப்பது பர்சன்டேஜ் வந்து அதிகமாக ஆகும். எதுக்காக இது அதிகமாகும் அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பாக குழந்தைக்கும் தாய்கிட்ட இருந்து தான் அந்த சத்து போகணும், தாய்கிட்ட இருந்து தான் அந்த ரத்தம் போகணும். அதனால குழந்தைகளுக்கு அந்த அந்த கருவுக்கு அது தேவை அப்படின்றதுனால அந்த தாயின் உடலில் பிளட் வால்யூம், அதாவது இரத்த அளவு இயல்பாகவே அதிகரிக்க ஆரம்பிக்குது.
இந்த ரத்த அளவு அதிக ஆரம்பிக்கும் போது அந்த ரத்தம் என்ன ஆகும், டைல்யூட் ஆயிரும், தண்ணி மாதிரி ஆகும். அதனால ரத்த சோகை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொரு காரணம் பார்க்கும்போது ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் அப்படின்னு ஒரு அணுக்கள் இருக்குது. இந்த சிவப்பு அணுக்கள் வந்து உற்பத்தி அதிகமாக தேவைப்படும். ஏன் அப்படின்னா இந்த சிவப்பு அணுக்களுக்குள்ளே தான் ஹீமோகுளோபின் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ஹீமோகுளோபின் உருவாவதுக்கு இந்த இரும்பு சத்து மிக மிக அவசியம். இந்த ஹீமோகுளோபினுடைய வேலை என்ன என்றால், இந்த ஹீமோகுளோபின் ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை கொண்டு செல்லுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் இந்த ஹீமோகுளோபினுடைய வேலை. அந்த ஹீமோகுளோபின் உருவாவதுக்கு இந்த இரும்பு சத்து அதிகமாக தேவைப்படுகிறது. இப்போ இரும்பு சத்து அதிகமாக தேவைப்படுறதுனால கண்டிப்பாக அதிகமாக வந்து இரும்பு சத்து குறைபாடு இந்த கர்ப்ப காலத்தில் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரெக்னன்சிக்கும் அடுத்த ப்ரெக்னன்சிக்கும் இடைவேளை ரொம்ப கம்மியாக இருக்கிறது இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அவங்களுக்கு முன்னாடியே அதிகமான ஊட்டச்சத்துக்கள் உட்கொ எடுத்துக்கொள்ள யூஸ் ஆயிருக்கு, உடலில் பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் அதுக்குள்ளே அடுத்த பிரசவ காலம் போகும்போது கண்டிப்பாக இந்த இரத்த சோகை ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தை இருப்ப, அதாவது ட்வின்ஸ், இந்த மாதிரி க சூழ்நிலையிலும் கண்டிப்பாக இரத்த சோகை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கிருமி தொற்று காரணமாக கூட இரத்த சோகை ஏற்படு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் வந்து குறிப்பாக இன்னும் பார்க்க சொல்ல போகும்போது ஒரு பெண் பிரெக்னன்சிக்கு, அதாவது பிரசவத்திற்கு முன்பாகவே அந்த பெண்ணுக்கு அனீமியா இரத்த சோகை இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கும் இரத்த சோகை கர்ப்ப காலத்தில் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த கர்ப்ப காலத்தில் இரும்பு சத்து குறைய குறைபடுவதனால் ஏற்ப ஏற்படக்கூடிய விளைவுகளை குறித்து அடுத்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.